நான் என்னுடைய தர்மத்தின் வழியில் செல்கிறேன் வாசுதேவரே.
தர்மம் முக்தியை வழங்குவது. தாமாற்றும் இந்த தர்மத்தின் பெயர் என்ன? நிச்சயம் இது தர்மம் அல்ல, அரக்கத்தனமான செயல். இது மிருகத்தனமான செயல்.
நான் ஆற்றும் தர்மத்தின் மீது சந்தேகம் கொள்ளாதீர் வாசுதேவரே. நான் எனது வாழ்வில் அனுக்ஷணமும் அதர்ம செயல் புரிந்ததில்லை. என்னுடைய தந்தைக்கு நான் தந்த வாக்கினை நிறைவேற்றும் பணியில் இன்று வரை நான் தவ வாழ்வு வாழ்ந்து வருகிறேன்.
தாம் தம்மைச் சுற்றியுள்ள தர்மத்தை காக்க சர்வ அகிலத்தையும் சங்கடத்தில் ஆழ்த்துகிறீர்கள். இதனை சிறந்த செயல் என்று கூறலாகாது. அனுக்ஷணமும் அடுத்தவர்களின் நலன் கருதி ஆற்றப்படும் காரியமே சிறந்த செயலாகிறது. தாம் ஆற்றும் கர்மமும் பொய்யானது, தாம் செல்லும் தர்ம வழியும் பொய்யானது.
வாசுதேவ.